கோயந்தா சொல்லு, 3 நடம் கோயந்தா சொல்லுனாங்க. 3 நடம் நானும் கோயந்தா கோயந்தா கோயந்தான்னா அதுக்கு பிறகுதான் எனக்கு வந்து மொட்டையெல்லாம் அடிச்சு விட்டாங்க.
TIRUPATI போனாலும் ஏன்டா வந்தோம்னு தோணும். ஆனால் TIRUPATI போயிட்டா திரும்ப திரும்ப TIRUPATI போகணும்னு தோணுது.
குறைஞ்சபட்சம் ஒரே டைமில் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள ஒரு 15,000 பேர் அந்த இதுக்குள்ளே கூடுனவொடனே எங்களால் மூச்சு கூட விட முடியலை. எங்கள் அப்பாவுக்கு மூச்சு விட முடியலை. எங்கள் அப்பா என்ன சொல்லிட்டாருன்னா, ஏப்பா நான் சாமி பார்க்கவே வரலப்பா, எனக்கு மயக்கம் வந்துடுச்சு, இவ்வளோ கூட்ட நெரிசல் என்னால் நிற்க கூட முடியாதுப்பா, அடி வைக்க கூட இடம் இல்லை.
ஆதார கார்டு கொடுத்த நம்பர் பார்க்க முடியலை. மாமி ரேஷன் கார்டை கொடுத்துட்டு வாங்குறாங்க டிக்கெட்டு.
அவரு தூக்கி புடிச்சு போட்டுட்டாரு.
எப்படி?
மறந்துட்டாங்க மாமிக்கு ரேஷன் கார்டு ஏதோ ஆதார் கார்டு.
எனக்கு எதுன்னு தெரியாம அவ்வளவு சாப்பிட்டாலும் அவ்வளவு பாத்ரூம் இருக்குங்க. இங்கே மேலே மேலே போட்டு அமுக்குனாலும் வெளியாக்குறதுக்கு அத்தனை பாத்ரூமு, போகிற இடம் பூரா அங்கனைக்கு அங்கன பாத்ரூமு தான், ஃப்ரீ தான் எல்லாமே.
கீழே கீழே போயிடும். ஆனா நம்ம நினைப்போம் பாத்ரூம் எல்லாம் சுத்தமா இருக்காது அப்படின்னு நினைப்போம்.
காசு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஐயோ பாத்ரூம்ல சோறு போட்டு திங்கலாம் ஆனந்தி, அந்த அளவுக்கு சுத்தமாக.
ஆனா TIRUPATI அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வந்து TIRUPATI போயிருந்தோம். TIRUPATI போயிருந்தப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ரொம்ப பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, எப்படி எல்லாம் போனீங்க, எந்த ட்ரெயினில் போனீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றி வீடியோ தான் இந்த வீடியோவில் நாங்கள் சொல்ல போகிறோம். நாங்கள் எப்படியெல்லாம் வந்து TIRUPATI போனோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். வாங்க இந்த வீடியோவை பார்க்கலாம். போயிட்டு வந்த வீடியோ வந்து பகுதி 3ஆ போடுறோம், அதை பாருங்க.
கோவிந்தா.
வீட்டை விட்டு நாங்கள் 4 மணிக்கு கிளம்புனோம். அரை மணி நேரத்தில் நாங்கள் மன்னார்குடி போயிட்டோம். 4:30 மணிக்கெல்லாம் போயிட்டோம். ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 5:10க்கு தான் எடுத்தாங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடியே போயிட்டோம். வீட்டுக்காரவங்க வந்து முன்னாடியே வந்து ஆன்லைனில் வந்து டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணிட்டாங்க. அதனால போய் அவங்கவுங்களும் போய் கரெக்டாக அந்த சீட்டில் போய் உட்காந்துட்டோம். ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பாமணி எக்ஸ்பிரஸ்ஸு. இங்கே மன்னார்குடியிலேருந்து TIRUPATI வரைக்கும் ஒரே ட்ரெயின் தான். நம்ம வேறு எங்கேயுமே வந்து நம்ம மாற வேண்டியதில்லை. நம்ம இங்கே மன்னார்குடியில் ஏறி உட்காந்தோம்னா நேராக போய் TIRUPATIயில் தான் போய் நம்ம இறங்கணும். வேறு எந்த இடத்துலையும் இறங்க வேண்டியதில்லை. போகிறப்பே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 5 மணிக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் ஆரம்பிச்சிட்டோம். அதான் நம்ம 5 மணிக்கெல்லாம் என்ன சாப்பிட ஆரம்பிச்சோம்.
நான் 5 மணிக்கெல்லாம் சப்பாத்தியை தொடங்கிட்டேன். 5:15க்கெல்லாம் அங்கேருந்து வீட்டிலேருந்து நாங்கள் புளி சாதம் வந்து சப்பாத்தியெல்லாம் ரெடி பண்ணி இங்கே எடுத்துக்கிட்டு தான் போயிருந்தோம். ஆனால் புளி சாதத்தை தொடலைங்க. காலையிலே சப்பாத்தியை நான் எப்போதும் டீ குடிக்கிற டயத்துக்கு ஏதாவது சாப்பிட்றது, அதே டயத்துக்கு 5 மணிக்கெல்லாம் ஒரு பொட்டலத்தை பிரித்து 2 சப்பாத்தியை போட்டுட்டேன்னா 5:15க்கெல்லாம் நீடாமங்கலம் போகிறதுக்குள்ளே நான் இங்கே சாப்பிட்டுட்டேன் 2 சப்பாத்தியை.
நீடாமங்கலம் போறோம் இல்லையா?
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு சீட்டில் ஒரு பெட்டியில் உட்காந்துருந்தோம். இதில் மாமா மாமிக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து போகிற டயத்தில் வந்து அவங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணதுனால மாமா வந்து ரொம்ப நேரம் வந்து மாமாவெல்லாம் ரொம்ப நேரம் நடக்க முடியாது, அதனால மாமா வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. திடீர்னு அப்புறம் வீட்டுக்காரவங்க வந்து சரி வாப்பா அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கலாம், வா TIRUPATI வந்து நம்ம இனிமேல் எப்போ போய் பார்க்க போகிறோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி மாமா வந்து சரி திடீர்னு கிளம்பிட்டாங்க.
அதனால தான் நாங்கள் தக்கல்ல டிக்கெட்டு புக் பண்ணி எங்களுக்கு வந்து D1ல் கிடச்சிச்சு டிக்கெட்டு. அப்பாவுக்கு வந்து D4ல் தான் கிடச்சிச்சு. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும். அம்மா எங்கள்லேருந்து 4வது பெட்டியில் தான் அவங்களுக்கு சீட்டு கிடச்சிது. அங்கே உட்காந்து தான் போனாங்க. எல்லாருமே சேர்ந்து தான் போனோம். ஒரே ட்ரெயின் தான் TIRUPATI போகிற வரைக்கும். நம்ம வந்து எங்கேயும் மாற வேண்டியதில்லை, போக வேண்டியதில்லை. போகிற போதே நிறைய ஸ்நாக்ஸு சாப்பிட்டுக்கிட்டு தாங்க போனோம். காலையில் தொடங்கி சப்பாத்தி சாப்பிட்டு கொஞ்சம் தூரம் போனவொடனே கடலை பொட்டலம் வாங்கினோம்.
ஏமா இன்ஜினும் ட்ரெயின் இன்ஜினும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, உங்க இன்ஜினும் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
அப்பா.
நம்ம இன்ஜினு நான் அப்போ நான் தான் ஃபஸ்ட்டு தொடங்கி வச்சேன், ஸ்டார்ட் பண்ணேன் ட்ரெயினை.
இதுல பாத்தீங்கன்னா மாமியெல்லாம் சப்பாத்தி சாப்பிட மாட்டாங்க அப்படிதான் நினைச்சோம்.
லே லே லே.
ஆனா நானும் அத்தானும் வந்து எங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா 4 மணிக்கே பல்ல விளக்கிட்டு 4 மணிக்கே கிளம்பிட்டோமா, 3 மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு பல்லெல்லாம் விளக்கணுன்னே எங்களுக்கு பசி கிளம்பிடுச்சு. அதனால நாங்கள் வந்து சப்பாத்தியை நாங்கள் 2 பேரும் ஸ்டார்ட் பண்ணோம். எங்களை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா மாமியெல்லாம் அவங்க சப்பாத்தி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன சப்பாத்தி சாப்பிட்டடியோட நீட்டியாச்சு, காலையும் கையையும் ஒரே நீட்டா.
ஆ, அதே மழை வந்துருச்சு பெரியப்பா.
இடையில இங்கே இருந்து நம்ம தஞ்சாவூர் போகிற வரைக்கும், திருவாரூரை தாண்டி திருவாரூர் போகிற வரைக்கும் மழை, தொடர்ந்து மழை.
தஞ்சாவூரா? ஆ,
நீட்.
இதுல மாமா மாமி பார்த்தீங்கன்னா அந்தாண்ட பெட்டியில உட்காந்துருந்தாங்க. பிள்ளைங்க வந்து ஆர்வமா அடிக்கடி போய் நடந்து போய்கிட்டு போய் வீடியோ எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. மாமா மாமியும் வந்து அவங்களும் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சப்பாத்தி வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டா அப்படியே பஞ்சு மாதிரி இருந்துச்சு. நம்ம நினைப்போம் சப்பாத்தி வந்து நம்ம சுட்டு எடுத்துகிட்டு போனோம்னா அழுத்தமாக இருக்கும். ஏன்னா எண்ணெய் இல்லாமல் சப்பாத்தி போட்டு கொண்டு போனால் அது எப்படி அழுத்தமாக இருக்கும், சாப்பிட முடியாது வயசானவங்களா அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் நாங்கள் செஞ்ச சப்பாத்தி பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் எதுவுமே இல்லை, அப்படியே சாப்பிட்டா பஞ்சு மாதிரியே இருந்துச்சு. அதுக்கு சாப்பிட்றதுக்கு வேற எதுவுமே நாங்கள் கொண்டு போகல, அந்த சப்பாத்தி மட்டும் தான் கொண்டு போனோம். அதுவே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலை டிஃபனுக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஆனந்தி, நம்ம சப்பாத்தி சாப்பிட்டா இருந்துச்சுன்னு சொல்றியே, நானும் தம்பியும் ஒரு அங்கே ஒரு வேடிக்கை ஒன்று பார்த்தோம்.
ம்.
அவ்வளோ ஊருக்கும் ஆனந்தி சப்பாத்தி ஒரு
அடிக்கி அடிக்க வச்சிருந்தாங்க.
ஆ.
200 சப்பாத்தியாவது இருக்கும் ஒரு செட்டு ஒரு குடும்பத்துக்கு.
அது TIRUPATI யில, அது அப்புறமா சொல்லலாம்.
ஆ.
TIRUPATI யில் இங்கேருந்து போய் பார்க்குறப்போ TIRUPATI க்குள்ளே ஒரு குடும்பம் ஒரு 4-5 பேர் உட்காந்துட்டு ஒரு 200 சப்பாத்தியாவது சுட்டு கொண்டு வந்திருப்பாங்க.
ம்.
இவருக்கு வெறும் சப்பாத்தி தான்.
ஆமா. நம்ம நம்ம நினைப்போம் வந்து நம்ம வெளியில லாங்ல போனோம்னா சரி அங்க போய் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம அசால்ட்டா போயிடுவோம்.
அதுல மொறு மொறுன்னு இருந்துச்சு.
ஆனா நம்ம போற டயத்துல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சாப்பாடெல்லாம் எதுவுமே கிடைக்காது. இதுவே நம்ம கொஞ்சம் அலுப்பு போடாம நம்ம வீட்லயே செஞ்சு எடுத்துட்டு போயிட்டோம்னா நம்ம எங்க எல்லாம் பசிக்குது அந்த டயத்துல வந்து நமக்கு திருப்தியா சாப்பிடறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும்.
நம்ம
நான் இது வரைக்கும் TIRUPATI எந்த இடத்துல இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை நான் போனேன். போனாலும் ஏகமாக நல்லா வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு நல்லா நீட்டாக போனோம்.
நீட்டா போனியெல்லாம்
நீட்டா
மாமியால நடக்க முடியாதுன்னு தான் நினைச்சோம். ஆனா பாத்தீங்கன்னா நாங்க போற ஸ்பீடுக்கு நடந்து வந்துட்டாங்க அவங்கள.
எனக்கு பல்லு இல்லை, இருந்தாலும் நானும் ரெண்டு சப்பாத்தியை போட்டு அதை இதை என் பல்லுக்கும் அங்கே அசவாக இருந்துச்சு. நானும் சாப்பிட்டுட்டு நல்லா விதமாக நல்லா வயிறு குறையாம நல்லா சாப்பிட்டுக்கிட்டே போனோம்.
ஏம்மா என்னென்னமா சாப்பிட்ட ட்ரெயினில்?
ட்ரெயினில் சப்பாத்தி சாப்பிட்டேன், புளி சாதம் சாப்பிட்டேன், அப்புறம் டீ குடித்தேன், அப்புறம் திங்கிறதுக்கு வாங்கி கொடுத்ததை தின்னேன்.
கொய்யா பழம்,
திங்கிறதுக்கு என்ன தின்னீங்க?
சமோசா, வட்டை.
என்னென்ன சமோசா, வடை,
கொய்யா பழம்,
சோளப்பொரி,
சோளப்பொரி,
அப்புறம் ஐஸ்கிரீமு.
கொய்யாப்பழம்,
ஆ
மோர், ஐஸ்கிரீமு.
மோர் எல்லாமே வாங்கிட்டு
ஆனால் தம்பி TIRUPATI போனது வரைக்கும் தம்பி காலையில் 5 மணிக்கு 5:10க்கு ட்ரெயின் ஏறி சாயங்காலம் 5 மணிக்கு தான் போய் இறங்கணும்.
டீ
இன்னும் நெடிய ட்ரெயின் கிராசிங்கனால லேட்டாகி லேட்டாகி தான் போணுச்சு.
ஆமா ஆமா.
அங்கேக்கு அங்கே அம்மா கிட்டத்தட்ட ஒரு 20 நடையாவது கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டியிருக்கும் அந்த 10 மணி நேரத்தில்.
நம்ம இதே நம்ம கார்ல போனோம்னா இந்த மாதிரி ஜாலியா பேசிட்டு போக முடியாது, எல்லா பொருளையும் வாங்கி சாப்பிட முடியாது. ஏன்னா வந்து கார்ல போறதுனால ஒரே இடத்துல உட்காரணும். இது ட்ரெயின்லனால நம்ம சாப்பிட்டோன்னே பாத்ரூம் போறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா.
நம்ம
நான் வந்து TIRUPATI என்ன வந்து பார்த்ததே இல்லை. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு, அதனால TIRUPATIக்கு போனோம். நல்லா ஜாலியாக TIRUPATI போனோம், ஜாலியாக நல்லா போனோம், எல்லாம் சாப்பிட்டோம்.
எல்லாரும் உட்காந்துருந்தாங்க. அவங்க காலுக்கு கீழே சீட்டில் நான் நீட்டாக படுத்துட்டேன். படுத்து போய் அங்கே இறங்கும் போது தான் எழுந்திருச்சேன்.
எங்கள் வீட்டுக்காரர் ஃபஸ்ட்டில் வந்து வரலன்னாரு, மறுபடியும் நான் வரணுன்னு கிளம்புனாரு. அதுக்கு பிறகு வந்து எல்லாருக்கும் டிக்கெட்டு எடுத்ததுக்கு பிறகு தான் நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் எடுத்தாங்க. நாங்கள் வந்து லாஸ்ட்டு ஒரு 4 5 2 3 பெட்டிக்கும் அந்தாண்ட தான் நாங்கள் உக்காந்துருந்தோம். இருந்தாலும் நான் திருப்பதியை பார்க்கணுமுன்னு எனக்கு ஆசையாக இருக்குன்னு சொன்னார். சரி வாங்கன்னு நானே கூப்பிட்டேன், வற்புறுத்தி கூப்பிட்டேன். சரி வா அப்படின்ட்டு போனோம். எனக்கே ஒரு காலு கையும் கொஞ்சம் முடியாதனால தான் நடக்க கிடக்க முடியாது. இருந்தாலும் திருப்பதியை போய் பார்த்துட்டு வந்துடணும்னு பையன் புள்ள கூப்பிட்டுச்சு, கிளம்பிட்டோம். நல்லா சந்தோஷமாக நாங்கள் கிளம்பி ட்ரெயினுக்கு போனோம். ட்ரெயினுக்கு போய் எந்தமான அவஸ்தையும் இல்லை. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் நல்லா நிம்மதியாக எது எது எங்களுக்கு தேவையோ அதை வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கோயிலுக்கும் போனோம். கோயிலுக்கும் போய் சாமியை நல்லா பெருமாள் சாமியை நல்லா சந்தோஷமாக கும்பிட்டோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் முடி இறக்கணும், இறக்கிக்கிட்டு சந்தோஷமாக சாமியை கும்பிட்டுட்டு எந்தமான ஒரு தொந்தரவும் இல்லை, எந்தமான கஷ்டமும் இல்லை. நல்லா ஜாலியாக வந்து ஊருக்கு வந்துட்டோம்.
எனக்கு ரொம்ப நாளாக போகணுன்னு ஒரு ஆசை இருந்துச்சு. 20-30 வருஷமாக போகிறதுக்கான எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. இந்த வருஷம்தான் பிள்ளைங்க எல்லாம் போயிட்டு வருவோம்னு கிளம்புனாங்க. நான் போகிற மாதிரி இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குமேன்னு. இந்த வாய்ப்பு எப்போதும் கிடைக்காது, இந்த தடவை வந்து பார்த்துட்டு வந்துடலான்னு ரொம்ப பிடிவாதமாக கூப்பிட்டாங்க. சரின்ட்டு போனேன். ட்ரெயின் மன்னார்குடி ட்ரெயினில் தான் ஏறி போனோம். போய் கோயிலில் போய் இறங்கி கோயிலெல்லாம் நல்லா சுற்றி பார்த்தோம். ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் நடந்தோம். நடந்தது சிரமமாக இருந்தாலும் அது எனக்கு தெரியலை. நாங்கள் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு மறுநாள் தான் ஊருக்கு வந்தோம். பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. இது மாதிரி இன்னமும் போகலாமேன்னு ஒரு ஆசையும் வருது எனக்கு.
விடிய காலையில் 5:10க்கு மன்னார்குடிலேருந்து ட்ரெயின் எடுத்து அங்கே வந்து 3:30க்கு போய் சேர்ந்துடணும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் டிக்கெட்டு வாங்குற போது டிக்கெட்டில் அது 3:30க்கு தான் போட்டிருந்தாங்க. இடையில நெடிய ட்ரெயின் கிராசிங்கினால கரெக்டாக அதுவும் அங்கே போய் 5:10 5:15க்குள்ளே போய் சேர்ந்துச்சு. 5:15க்குள்ளே ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி நேராக பஸ் ஸ்டாண்டு போனோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருச்சானூர் போனோம். திருச்சானூரில் போய் பார்த்தீங்கன்னா அந்த பத்மாவதி தாயார் அந்த கோயிலுக்கு போனோம். அங்கே போய் நல்லா சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே பிரசாதமெல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு செத்த நாள் அமைதியாக உட்காந்துருந்தோம். கொஞ்சம் உட்காந்துருந்துட்டு திருப்பி வந்து, ஆனால் இந்த திருச்சானூர் போகிற போது அங்கே வந்து போய் பார்க்குறதுக்கு உள்ளுக்குள்ளே எந்த கேமரா மொபைல் எதுவுமே அலோடு இல்லைன்ட்டாங்க. அதனால் லாக்கர், ஒரு லாக்கருக்கு 30 ரூபா. லாக்கர் வந்து பிடிச்சி ஒரு ரூமில் வந்து லாக்கர் பிடிச்சி அதில் தான் எல்லா பார்சல் எங்கள் பைக்கு லக்கேஜ் எல்லாமே வச்சுட்டு போனோம். ஃபோனு கேமரா அதெல்லாம் வச்சுட்டு போய் தான் கோயிலில் போய் சாமி கும்பிட்டோம். திரும்பி சாமி கும்பிட்டு வந்து திருப்பி லாக்கர்ல எல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கே எல்லோரும் டீ குடித்தோம். டீ குடிச்சிட்டு தான் திரும்ப வந்து திருப்பதிக்கு வந்தோம். அலமேலு மங்காபுரத்துலேருந்து நேராக திருப்பதி பஸ் ஸ்டாண்டு வந்தேன். திருப்பதி பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கி விஷ்ணு சீனிவாசம்னு சொல்லி ஒரு காம்ப்ளெக்ஸ்க்கு இருக்குது.
காம்ப்ளெக்ஸ்.
அந்த காம்ப்ளெக்ஸுக்கு போனோம். அங்கே போய் அங்கே தான் போய் லக்கேஜ் கேஜெல்லாம் வச்சுட்டு பேக்கெல்லாம் வச்சுட்டு அங்கே இருந்தோம். ஓய்வு எடுக்கிற போது அங்கே வந்து அன்னதானம் போட்டாங்க. அன்னதானம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுக்கிற போது அங்கே வந்து ரூமு புக் பண்ணலாம் போனோம். ரூமெல்லாம் வந்து 3-4 நாளைக்கு முன்னாடியே அங்கே புக் பண்ணி அங்கேயே ரொம்ப வெயிட்டிங்கில் இருந்தாங்க. இப்போ ரூம் கிடைக்காம எங்களுக்கு முன்னாடி போய் 2 நாளைக்கு முன்னாடி போனவங்க எல்லாமே அங்கே ரூம் கிடைக்கல, அங்கே தங்கியிருந்தாங்க. நாங்கள் வந்து சரின்னு ரூமு கிடைக்கலன்னொடனே ரூம் எடுக்கலை. அங்கேயே இந்த காம்ப்ளெக்ஸ்லேயே அங்கேயே தங்கியிருந்தோம். தங்கியிருந்த போது சரி SSD token எடுத்துக்கிட்டு போய் தரிசனம் பண்ணால் ஈஸியாக இருக்கும்னு சொல்லி SSD token எடுக்கலாம்னு போனோம். இரவு 11 மணிக்கு நிற்கிற போது அங்கே சொன்னாங்க விடிய காலையில் 2 மணிக்கு தான் டோக்கன் கொடுக்க ஆரம்பிப்பாங்கன்னு. 2 மணிக்கு டோக்கன் குடிக்கிறதுக்கு 11 மணிக்கே கியூ ஆரம்பிச்சிருச்சு. ட்ரெயினுக்கு நேராக பக்கத்தில் படுத்துட்டோம். கரெக்டாக 1:30 மணி வரையும் அங்கே படுத்து கிடந்தோம். படுத்து கிடந்த போது போலீஸ்காரங்க வந்து திருப்பி விட்டாங்க. இங்கே டிக்கெட்டு கொடுக்கலப்பா, வேறு இடத்துல கொடுக்குறாங்க அப்படின்னு கொடுத்தவொடனே நேராக விஷ்ணு சீனிவாசம் அந்த மண்டபத்துக்குள்ளே, மண்டபம் பேர் விஷ்ணு சீனிவாசம் காம்ப்ளெக்ஸுக்குள்ளே போனோம்.
காம்ப்ளெக்ஸ்.
அங்கே குறைஞ்சபட்சம் ஒரே டைமில் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே ஒரு 15,000 பேர் அந்த இதுக்குள்ளே கூடுனவொடனே எங்களால் மூச்சு கூட விட முடியலை. எங்கள் அப்பாவுக்கு மூச்சு விட முடியலை. எங்கள் அப்பா என்ன சொல்லிட்டாருன்னா, ஏப்பா நான் சாமி பார்க்கவே வரலப்பா, எனக்கு மயக்கம் வந்துடுச்சு, இவ்வளோ கூட்ட நெரிசல் என்னால் நிற்க கூட முடியாதுப்பா, அடி வைக்க கூட இடம் இல்லை, நான் மெதுவாக வெளியில் போயிடுறேனாரு. அப்பா வெளியில் வந்ததும் ஒரு வகையில் அவங்களுக்கு சௌகரியமாக போச்சு. எங்களை வந்து விஷ்ணு சீனிவாசம் காம்ப்ளெக்ஸுக்குள்ளே உள்ள விட்டு அடைச்சிட்டு என்ன பண்ணாங்கன்னா அப்படியே திருப்பி எல்லாரையுமே வெளியில் விட்டாங்க. வெளியில் விட்டு இன்னொரு கவுண்டர் வழியாக தான், புதுசாக ஒரு கவுண்டர், அந்த கவுண்டர் வழியாக தான் டிக்கெட் கொடுத்தாங்க. அந்த கொடுக்க போகிற போது அப்பா வந்து வெளியில் நின்னாங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக போயிட்டு நாங்கள் திரும்பி வரதுக்குள்ளே அப்பா வந்து ஃபஸ்ட்டு வந்து நின்றுட்டாங்க. வெளியில் எல்லாரும் அப்புறம் அந்த கவுண்டரில் போனோம்.
கியூவில் ஒரே கூட்டமாக இருந்ததுனால என்னால் நிற்க முடியலை, மயக்கம் வந்துடுச்சு, மூச்சு விட முடியலை, காற்று கிடையாது. 4 மணி நேரம் நிற்கணும், 5 மணி நேரம் நிற்கணும்னு சொன்னோடனே எனக்கு மயக்கம் வந்துடுச்சு. நான் வெளியில் வந்துட்டேன். சாமியே பார்க்க முடியாது போல் இருக்கேன்னுட்டு நான் வரலப்பா சாமி பார்க்கணுன்னு சொல்லிட்டு நான் வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்து ஒரு 2 நிமிஷம் கழித்து போனேன். அங்கே நின்ற ஜனம் 5000 10,000 ஜனமும் எல்லாம் வெளியில் ஓடியாந்துட்டாங்க. என்னடா இப்படி வெளியில் ஓடுறாங்களேன்னு சொல்லிட்டு பார்க்குற போது நம்ம பிள்ளைங்களும் அதில் ஓடியாந்தாங்க. அப்புறம் அவங்களோட சேர்ந்து போய் கியூவில் நின்று
இருந்து வெளியில் வந்த போது அப்பாவும் வந்து கரெக்டாக எங்களோட சேர்ந்துட்டாங்க. நாங்கள் சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து கவுண்டரில் போனோம். டிக்கெட்டு போய் வாங்குறதுக்கு போனோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 4 மணி நேரமாவது கவுண்டரில் நாங்கள் வெயிட் பண்ணி நின்னோம். அப்படியே சன்ன சன்னமாக போக போக தான் கிட்டத்தட்ட எங்களுக்கு முன்னாடி ஒரு 20,000 மக்கள் அதாவது உள்ளே போயிருக்கும் கவுண்டர். அவ்வளோ பேருக்கு டிக்கெட்டு கொடுத்து தான் அடுத்தது எங்களுக்கு கிடச்சிச்சு. நாங்கள் வந்து எஸ்எஸ் டோக்கன் வாங்குற போது எல்லாருமே ஆதார் ஒரு நபருக்கு ஒரு ஆதார் கார்டு கொடுத்து தான் வாங்கணும். ஒருத்தருக்கு ஒரு டிக்கெட்டு தான் கொடுக்குறாங்க. எல்லாருமே வரிசையில் கொடுத்து தான் வாங்கணும். நாங்கள் கொடுத்து வாங்குற போது அம்மா என்ன பண்ணிட்டுனா மாற்ற ஆதார் கார்டு எதுன்னு தெரியாமல் ரேஷன் கார்டை கொடுத்து கேட்டுச்சு. அதனால அவங்க கொடுக்கல,
ஆதார கார்டு கொடுத்த நம்பர் பார்க்க முடியலை. மாமி ரேஷன் கார்டை கொடுத்துட்டு வாங்குறாங்க டிக்கெட்டு.
சரி, இல்ல இல்ல
எப்படி?
மறந்துட்டாங்க மாமிக்கு ரேஷன்
இல்ல இல்ல ஏமா
எதுன்னு தெரியாம
கார்டு எது ஆதார் கார்டு எதுன்னு தெரியாம.
நீ ரேஷன் கடை அரிசி அங்க போயிருப்பியோ?
இல்லைப்பா,
லட்டு வாங்க போனதான்.
வேற மாநிலத்தில் போய் வாங்க போயிருக்க அம்மா இங்கே இல்லாம விட்டுட்டு.
இருக்குப்புல அந்தட்ட போய் சொன்னியா ரெண்டும் கொண்டுக்கிட்டு வரணுமா அப்படின்னு முன்னாடி வந்து ரேஷன் கார்டு ஆதார் கார்டுன்னு எடுத்து வச்சுட்டேன். மறுபா ஆதார் கார்டு வேணுங்க முன்ன இதையும் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். தெரியலை.
அவரு.
இல்லைன்னா ஆதார கார்டு இல்லைன்னா நான் வெளியிலே தான் குந்தி இருந்திருக்கணும்.
சரி விடு.
நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு.
நான் கூட நினச்சேன்
எத்தனை மணிக்கு தம்பி பஸ் ஏறிப்போம்? 3 மணிக்கு ஏறி இருப்போமா?
சரி வரணும். கூப்பன் கார்டை வாங்கிக்கிட்டு ஆதார கார்டை கொடுத்தீங்களா?
எல்லாம் வந்து ஜெராக்ஸ் எடுத்துட்டு வராங்க, நம்ம வந்து ஆதார கார்டே எடுத்துக்கிட்டு வரோமே அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு
அது போய் இறங்கின இடம்
என்னம்மா
இருந்தேன். ஆனால்
அந்த
கூப்பனை கொண்டாந்து.
ஆதார்
எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு டிக்கெட்டு கொடுத்தாங்க. எஸ்எஸ் டோக்கன் வாங்கிட்டோம். வாங்கிட்டு நேராக கீழே வந்து நாங்கள் வந்து பஸ்ஸை பிடிச்சி போய் நேராக திருமலையில் போய் இறங்கிட்டோம். திருமலையில் இறங்கி அங்கே பாலாஜி பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கணும். கரெக்டாக அங்கே போய் இறங்குற போது 5 மணிக்கு போய் இறங்கணும். 5 மணிக்கு இறங்கி 5 பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது பத்மநாப நிலையம். அந்த அங்கே கொண்டு போய் லாக்கர், ஃப்ரீ லாக்கர் தான், காசு கீசு எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. ஆதார் கார்டை கொடுத்து நம்ம புக் பண்ணோம்னாக்கா ஃப்ரீ லாக்கர் கொடுக்குறாங்க. அங்கே கொண்டு போய் தான் எங்களோட பேக்குவா, கேமரா, மொபைலு எல்லாமே வச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு இன்னொரு இடத்துக்கு டோக்கன் வாங்க போனோம். அந்த இடத்துக்கு பேர் என்ன? மாதவ நிலையத்தில் போய் கல்யாண கட்டாவில் போய் சீட்டு வாங்கணும். ஆதார் கார்டு கொடுத்து தான் சீட்டு வாங்கணும். அதே இது மொட்டை அடிக்கிறதெல்லாம் ஃப்ரீ தான். அந்த டோக்கனை கொண்டு கொடுத்தவொடனே ஆதார் கார்டை கொடுத்து டோக்கனை கொடுத்தாங்க. அதை கொண்டுக்கிட்டு நேராக நம்மளுக்கு எத்தனாவது நம்பரில் அவங்க உட்காந்துருக்காங்களோ அவங்கள்ட்ட கொண்டு கொடுக்கணும். அவங்க என்ன வாங்கி வச்சுக்கிட்டு நேராக என்ன பண்ணாங்க, அந்த டோக்கனையும் இந்த பிளேடையும் வாங்கி வச்சுக்கிட்டு போய் தலையெல்லாம் நல்லா நினச்சிட்டு வாங்கினாங்க. அங்கேருந்து வந்து நினச்சிட்டு சட்டக்கட்டையெல்லாம் கட்டிட்டு கையிலையோட உட்காந்தோம். உட்காந்த போது அவங்க சொன்னாங்க, கோயிந்தா சொல்லு, கோயிந்தா சொல்லு, 3 நடம் கோயிந்தா சொல்லுனாங்க. 3 நடம் நானும் கோயிந்தா கோயிந்தா கோயிந்தான்னா அதுக்கு பிறகுதான் எனக்கு வந்து மொட்டையெல்லாம் அடிச்சு விட்டாங்க.
அப்ப மாமிக்கு
மொட்டை அடிச்சுட்டு அவங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னு தெரியல, எனக்கு நடந்ததை சொல்கிறானது.
எனக்கு எதுவுமே சொல்ல,
அப்புறம் நேராக அங்கேருந்து வந்தேன். அவங்கள்ட்ட வந்து உங்களுக்கு உங்கள் விருப்பம் போல் ஏதாவது செலவு காசு கொடுங்க. நாங்கள் எங்கே பார்த்தாலும் சுற்றி வர சிசிடி கேமரா இருக்கிறதுனால கையில் வாங்க மாட்டேங்கிறாங்க. நம்மளால் முடிஞ்சு ஏதாவது கையில் கிடைச்சது 10 20 50 ஏதோ கொடுக்கலாம். கொடுத்தா நான் கொஞ்சம் ஒரு 20 ரூபா தான் கொடுத்தேன். கொடுத்துட்டு நேராக குளிச்சிட்டு நேராக இங்கே கீழே வந்துட்டோம். அதே மாதிரி அடுத்து வந்து பிள்ளைங்களை போச்சுன்னா நான் முடி எடுத்த இடத்துக்கு அதே டோக்கனில் கொடுத்து அவங்கள்ட்ட 2 பயில்களையும் போச்சுன்னா அங்கேயும் போய் அவனுங்களும் மொட்டை அடிச்சுட்டு அவனுங்களையும் சொல்லியிருக்காங்க. அவங்க கோயந்தா சொல்லி சொல்லி கோயந்தா சொல்லு கோயந்தா சொல்லு எல்லாரையும் எல்லாம் மொட்டை அடிக்கிறவங்களுக்கு பூராவே எல்லாருமே கோயந்தா சொல்லு தான்.
எல்லாரையுமே தான் சொல்ல சொன்னாங்க.
அப்புறம் இதுல ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, அக்கா மொட்டை அடிப்பாங்கன்னு எங்களுக்கு நான் நம்பவே இல்லை. திடீர்னு வந்து நான் மொட்டை போடணும் ஆனந்தி அப்படின்னாங்க. நான் வந்து சும்மா விளையாட்டுக்காக தான் சொல்றாங்களாட்ட இருக்கு மொட்டை போடணும் அப்படின்னு. அப்புறம் பார்த்தா மொட்டை போடுறப்ப என் வீட்டுக்காரவங்க அத்தா மாமா எல்லாருமே போனோடனே அக்காவும் போயிட்டாங்க. எனக்கு சிரிப்பு தாங்கல, ஏக்கா வேண்டுதலையா திடீர்னு மொட்டை போடுற அப்படின்னு. அப்பதான் சொன்னாங்க, எனக்கு வந்து முடி கருப்பாகணும் ஆனந்தி, வெள்ளை முடியை வந்து நான் எடுத்துட்டு கருப்பு முடியை வளர்க்க போறேன், அதனால மொட்டை போடுறேன் அப்படின்னாங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்ப அது மாதிரி அக்காவுக்கும் பாத்தீங்கன்னா முடி எல்லாமே கருப்பா வந்துகிட்டு இருக்குது.
அப்போ சரி, எனக்கு மொட்டை வழுக்கா போயிட்டா முளைச்சிரும் அப்படின்னா நானும் வேண்டிக்கிட்டா முடி கருப்பா முளைச்சா.
உன்னை எப்படி கோயிந்தா போட சொன்னாங்களாக்கா?
எங்களெல்லாம் சொல்லலை, எங்களெல்லாம் சொல்லலை.
எனக்கும் சொல்லவே இல்லை. எங்க
ஏமா நீ என்னம்மா வேண்டிக்கிட்ட? உனக்கு எதுக்குமா வேண்டிக்கிட்ட?
நான் சரி,
ஒருத்தருக்கு முடி கருப்பா முளைக்கணும்னு வேண்டிக்கிட்டாங்க, எனக்கு வழுக்க தலையில முடி முளைக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். நீ
நான் வந்து கால் நடக்க முடியலை, கொஞ்சம் ரொம்ப தூரம் நடக்க முடியலை.
ஆ ஆ
ஏதோ திருப்பதிக்கு வந்தோம், நம்மளுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிச்சி, மொட்டை போடுவோம்னு போட்டோம், அவ்வளோதான்.
வேற ஒன்றும் நினைக்கல, வேண்டுதலாம் இல்லை.
இல்லை வேண்டுதலெல்லாம் இல்லை.
காலு சரியாகணும்னு வேண்டாம் நீ.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
திருப்பதினாலே மொட்டை தான். திருப்பதி போனோம், அதனால மொட்டை போட்டுருவோன்னு போனோன்னே எங்களுக்கு ஆர்வம் வந்துட்டு எல்லாரும் மொட்டை போடுறாங்க, நானும் போடுவேன்னு. நான் கருப்பாக போவோம் சேப்பாக போவோம்னால நான் நினைக்கல. ஆனந்தி சொல்கிறத கேட்காதீங்க.
ஆனால் 9 பேர் போனோங்க.
என்ன
எங்கள் குடும்பத்துலேருந்து 9 பேர் போனோம். 9 பேர் போனதில் 2 பேர் எங்கள் அம்மாவும் ஆனந்தியும் தான் இதில் பாக்கி 7 பேர் நாங்கள் எல்லாருமே மொட்டை போட்டுட்டோம்.
ஆமா ஆமா,
பாக்கி 9ல் 2 போக பாக்கி 7 பேர் மொட்டை போட்டு தாங்க வந்துக்கிறோம்.
ஒரு
சரிண்ணா,
திருப்தியாக மாதவ நிலையத்திலே மொட்டை கட்டையெல்லாம் போட்டுட்டு அங்கேயே குளிச்சுட்டு அதுலேருந்து பக்கம் பக்கம் தான், பக்கத்தில் தான் இருக்குது பத்மநாத நிலையம்.
குடும்பத்துக்கு ஒருத்த மொட்டை போட்டிருக்கோம்.
அந்த இடத்துக்கு வந்தோம். எங்களுக்கு வந்து 12 மணிக்கு தான் வந்து கவுண்டரில் எங்களுக்கு SSD token வாங்கியிருந்தோம். 12 மணிக்கு தான் நீங்கள் சாமி பார்க்க கவுண்டர் திறந்து விடுவாங்க. நாங்கள் 11 மணிக்கெல்லாம் கரெக்டாக இங்கேருந்து 10 மணிக்கெல்லாம் கிளம்பி நேராக 11 மணிக்கெல்லாம் அங்கே போய் லைனில் நின்றுக்கிட்டோம்.
நடந்தே போனோம்.
பக்கமா தான் இருக்கு, நடந்தே போயிட்டோம்.
ஆனால் ஒரு குறைஞ்சபட்சம் நாங்கள் இருந்த இடத்துல இருந்து அந்த ஏரியாவுக்கு கவுண்டருக்கு போகிறதுக்கு 3 கிலோமீட்டர் இருக்கும். 3 கிலோமீட்டர் போகிறதுக்குள்ளே நாங்கள் வந்து 1 மணி நேரத்துக்குள்ளே போயிட்டோம். நான் நடந்து எல்லாம் புதுசாக பிள்ளைங்கெல்லாம் நெடிய பார்க்கணும்னு பஸ்ஸு போகுது, பெரிய பஸ்ஸு. ஆனால் பஸ்ஸில் எல்லாம் போகல, நாங்கள் நடந்தே தான் போனோம். பிள்ளைங்கெல்லாம் எல்லாரையும் எல்லாத்தையும் காமிச்சு அழைச்சிட்டு போவாங்க. அங்கே போட்டோ எடுத்துக்கிட்டு மொபைலில் அப்படியே போனோம். நெடியே போனப்போ நல்ல நெடிய வெறும் நிழல் தாங்க. மரம் செடி கொடிகள் இருக்கிறதுனால நிழல் தான். வெயில் தண்டுறதுக்கே வேலை நல்லா நிழலாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. காற்று கித்தெல்லாம் அடிச்சு நல்லா போகிறதுக்கு ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிட்டோம். போய் அங்கே என்னன்னா 12 மணிக்கு தான் கரெக்டாக கவுண்டர் திறந்தாங்க. கவுண்டர் திறந்து உள்ளே போனாக்கா கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் கவுண்டர்லேயே லைனில் தாங்க போகணும், கியூவில் தான் போகணும்.
குளிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்து நடந்தே போனோம். நடந்து போகிறதுல வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான்லாம் வந்து ரொம்ப தூரமே நடக்க மாட்டேன். திருப்பதிக்கு போய் பெருமாளை பார்க்க நடந்து போய்கிட்டு இருந்தோம். நடந்து போனாலும் எந்த கால் வலி இல்லை. அந்தந்த இடத்துலையும் அன்னதானம் போட்டாங்க. அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு நடந்து போய்கிட்டு இருந்தோம். எந்த கால் வலியும் இல்லை. நான் கோயில் வரைக்குமே எப்படியும் 3 மைல் இருக்குமா, 3-4 மைல் தூரம் நடந்துருக்குறோம் கிரவுண்டுக்குள்ளேயே.
3-4 மைல் இருக்குமா?
ஆனால் எந்தமான கஷ்டமும் தெரியலை. சாமி கும்பிட போகிற வரைக்கும் எந்தமான கஷ்டமும் தெரியலை. அங்கேயும் போய் நல்லா சாமியை வந்து நல்லா கும்பிட்டோம். கும்பிட்டுட்டு வரையிலையும் எந்தமான கஷ்டமும் இல்லை. காலு கைக்கு எந்த தொந்தரவும் இல்லை. நல்லபடியாக வந்தோம்.
போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா வெயிலே கிடையாது, நிழலா இருந்துச்சு, கூலிங்காக. போகிற இடத்துல தண்ணி, சாப்பாடு, பாத்ரூம்பு எல்லாமே இருந்துச்சு, சௌகரியமாக இருந்துச்சு. நாங்கள் நடந்து ஜாலியாக போனோம். போய் நல்லா சாமியை பார்த்தோம், சாமி கும்பிட்டோம்.
எவ்வளவு சாப்பிட்டாலும் அவ்வளவு பாத்ரூம் இருக்குங்க. இங்கே மேலே மேலே போட்டு அமுக்குனாலும் வெளியாக்கிறதுக்கு அத்தனை பாத்ரூமு.
கீழே கீழே போயிடும்.
போகிற இடம் பூரா அங்கனைக்கு அங்கன பாத்ரூமு தான்.
ஆனா நம்ம நினைப்போம் பாத்ரூம் எல்லாம் சுத்தமா இருக்காது அப்படின்னு நினைப்போம்.
ஃப்ரீ தான் எல்லாமே. காசு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஐயோ பாத்ரூமில் சோறு போட்டு திங்கலாம் ஆனந்தி, அந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்காங்க.
ஆனா திருப்பதியில பாத்தீங்கன்னா பாத்ரூம் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ சுத்தமா இருக்குது.
நேராக 11:30க்கெல்லாம் நாங்கள் கேட்டுக்கிட்ட போயிட்டோம். 11:30க்கு போய் நின்னோம்னா 12 மணிக்கு தான் கரெக்டாக கேட்டு திறந்து விட்டாங்க. கேட்டு திறந்து விட்டு பார்த்தீங்கன்னா உள்ள லைனில் போகிறதுக்கு கரெக்டாக ஒரு 4.5 மணி நேரமாவது குறைஞ்சபட்சம் லைனில் நின்னோம். அங்கேயே வந்து அன்னதானம் கொடுத்தாங்க. பாத்ரூம் வசதி இருக்குது, தண்ணி கொண்டாந்து கொடுக்குறாங்க. அங்கே அங்கே தண்ணி வச்சுக்கிட்டு தண்ணி கொடுக்குறாங்க. தண்ணி தாகத்துக்கு பாட்டிலையும் கொடுக்குறாங்க, கப்புலையும் ஊற்றி கொடுக்குறாங்க. தண்ணி கிண்ணியெல்லாம் நல்ல சௌரியமாக இருக்குது. குடிச்சிட்டு போயிட்டு அங்கே 4.5 மணி நேரம் சேர்ந்து தான் சாமியே கும்பிட உள்ளே போய் சாமி கும்பிட்டோம்.
எங்களை வந்து 9வது கேட்ல வந்து அடைச்சிருந்தாங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 மணிக்கெல்லாம் வந்து எங்களுக்கு சாப்பாடு, அன்னதான சாப்பாடு கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் வந்து நாங்கள் அங்கேயே உள்ளேயே அந்த கிரவுண்ட்லேயே நாங்கள் உட்காந்துருந்தோம். பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல், நம்மளுக்கு உட்கார்றதுக்கு மட்டும்தான் இடம் இருந்துச்சு. காலை நீட்டி படுக்கிறதுக்கு போகிறதுக்கெல்லாம் எந்த ஒரு வசதியும் இல்லை. ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. ஒரு 4:30 மணிக்கு வந்து எங்களுக்கு அந்த கேட்டை ஓப்பன் பண்ணாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4:30 5 6 மணி ஆயிடுச்சு நாங்கள் அங்கே உள்ளே போய் நாங்கள் சாமியை பார்க்கறதுக்கு. உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு ஆன்லைனில் பணம் கட்டி போனாலும், SSD டோக்கனில் போனாலும், ஃப்ரீ டோக்கன் வந்தாலும் எல்லாமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக போய் ஒரு கிரவுண்டில் ஒரு இடத்துல போய் வந்து எல்லாமே போய் சாமி பார்க்க போய் எல்லாருமே ஒரு இடத்துல போய் சேர்ந்துடுறோம். ஒன்று சேர்ந்து தான் வந்து நாங்கள் போய் சாமி எல்லாருமே சுற்றி போய் பார்க்குறோம்.
சாமி பார்த்துட்டு வந்து அங்கே கொஞ்சோண்டு கொஞ்சம் பிரசாதம் மாதிரி சின்ன லட்டு கொடுக்குறாங்க. அது வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க, வாங்கி நம்ம அங்கனே சாப்பிட்றதுக்கு. ஆனால் ஒரு SSD ஒரு டோக்கனுக்கு ஒரு லட்டு ஒன்று கொடுக்குறாங்க, அதுவும் ஃப்ரீ தான். அடுத்து வந்து நீங்கள் காசு கொடுத்து ஒரு லட்டு வந்து 50 ரூபா தான். எத்தனை லட்டு வேணாலும் நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம்.
சிறப்பாக தரிசனம் முடிஞ்சு சாமியை கும்பிட்டுட்டு வெளியில வந்தோம். வெளியில வந்து நம்மளாம் பார்த்தீங்கன்னா உண்டையில காசு போட்டோம்னா 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி தான் வந்து நம்ம சாமிக்கெல்லாம் நம்ம போய் சாமி கும்பிட போவோம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. 5000 10,000 லட்சக்கணக்கில் தான் வந்து அந்த சாமிக்கு வந்து உண்டையில காசு போடுறாங்க. மற்ற சாமி மாதிரி வந்து உண்டையில வந்து சிறுசா கிடையாது. அங்கே வந்து வேஷ்டி மாதிரி கட்டிட்டு உள்ள பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அண்டா சுரங்க மாதிரி இருக்கு. அதுல வந்து எல்லாருமே வந்து காசை வந்து அள்ளி தான் கொட்டுறாங்க. யாருமே வந்து கம்மியா போட்டது கிடையாது. அவ்வளோ நெரிசல்ல வந்தாலும் ஆனா அந்த கோயில்ல பாத்தீங்கன்னா வயசானவங்கல இருந்து கை குழந்தைய வச்சுக்கிட்டு கூட அந்த கூட்டத்துல வந்து அவ்வளோ நெரிசல்ல வர்றாங்க. அந்த அந்த நெரிசல்ல போறப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து நெருக்குறாங்க. கை குழந்தைய வச்சுக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வர்றாங்க. ஆனா அந்த கஷ்டப்பட்டு வந்தாலும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சாமியை பார்க்கணும் அப்படின்னு ஒரு லட்சியத்தோட வந்து அந்த கஷ்டம்லாம் தெரியாம வந்து சாமியை வந்து போய் சந்தோஷமா வந்து சாமியை கும்பிட்றப்ப பாத்தீங்கன்னா அந்த கஷ்டம்லாம் எதுவுமே எங்களுக்கு தெரியல. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு சாமியை பாக்குறதுக்கு.
நம்மெல்லாம் நம்ம கோயில் உள்ளெல்லாம் சாமி கும்பிட்டோம்னா நான் கையில் கிடச்சது 5 10 போடுறோம்.
ஏய் வாங்க.
அங்கே போய் பார்த்தோம்னா மூட்டை கணக்கில் கொண்டாந்து கொட்டுறாங்க. எங்கள் வசதிக்கு என்னமோ நான் 2 உண்டியலில் 100 100 ரூபா தான் போட்டேன், அவ்வளோதான் எனக்கு போட முடிஞ்சிச்சு. பார்த்தா அவங்க போடுறத பார்த்தா நம்மளுக்கே மனசு அப்படி இருக்குது. இவ்வளோ
கோயிலுக்குள்ளே போன உடனே பார்க்குற போது பார்த்தா மூட்டை மூட்டையாக தலையில் வச்சு தூக்கிக்கிட்டு வந்து காணிக்கை செலுத்துகிறாங்க பணத்தையும் காசையும். எங்களுக்கு பார்க்குறதுக்கே பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்படி லட்சக்கணக்கான பேர் கீவில் வந்தாலும் எந்த விதமான அசம்பவமும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக பொறுமையாக குழந்தையை சின்ன குழந்தையெல்லாம் வயசானவங்களெல்லாம் அனுசரித்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய் தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வர்றது மாதிரியான நல்ல வாய்ப்பு அங்கே இருக்குது. இது மாதிரி பார்க்குற நீங்கள்லாம் போகிறதுக்கான முயற்சி பண்ணி போயிட்டு வாங்க.
மக்கள் வந்து பணம் காசு மட்டும் போடலை, நகை பகை எல்லாமே போடுறாங்க. வெள்ளி பவுனு எல்லாமே போடுறாங்க. யாருக்கு என்ன வசதி எப்படி செய்யணும்னு நமக்கு ஒரு விருப்பம் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம செய்யலாம். திருப்பதிக்கு போங்க, திருப்தியாக சாமியை கும்பிட்டுட்டு பெருமாள் சாமியை கும்பிட்டுட்டு வரலாம்.
திருப்பதி போனால் திருப்பம் வரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாருமே போய் திருப்பதியில் சாமி கும்பிட்டுட்டு திருப்பத்தோட வாங்க. திருப்பதினால லட்டு, ஆனால் நாங்கள் கெழுவத்தூர்னால மொட்டை.
எல்லாரும் மொட்டை போட்டதுனால மொட்டை வந்துருக்கல.
இந்த இவ்வளோ லட்சக்கணக்கான பேர் வந்தாங்களே, யாராவது தண்ணி குடித்து அது பண்ணி இது பண்ணி தாராள் பண்ணி
ஆமாம்.
அப்போ எவ்வளோ ஒரு கட்டுப்பாடு ஏப்பா.
அந்த மாநிலத்தில் அவ்வளோ ஒரு கட்டுப்பாடான
அது இல்லை, அது இல்லைப்பா. நம்ம TIRUPATIயிலேருந்து திருமலைக்கு போனோமே சாமி கும்பிட்றது வந்து வெங்கடாச்சலபதியை பார்க்கறதுக்கு, பெருமாளை பார்க்க அங்கே போகிற போது ஏர்போர்ட்டில் இருக்கிற செக்கிங்கை விட தாண்டி நம்மளை எல்லாம் டிக்கெட் வாங்கிட்டு பஸ்ஸு நம்பரை பார்த்துட்டு எல்லாம் இறங்கி நடக்க விட்டாங்க பார்த்தீங்களாப்பா. அவங்க அந்த செக் போஸ்ட்டில் அங்கே நடக்க விட்டு
அங்கங்க நம்ம வந்து நம்ம கவர்மெண்ட் பஸ்ல போட்டோம். கவர்மெண்ட் பஸ்ல போனா கூட நம்ம வந்து அங்க செக்கிங் இருக்கு பாத்தீங்களா?
எவ்வளோ ஏர்போர்ட்டில் கூட அவ்வளோ செக்கிங் இருக்காதானே, எப்படி செக்கிங் பண்ணி.
ஆமா, செக்கிங் முடிச்சிட்டு தான் வந்து உள்ள வந்து நம்ம அலோடு பண்றாங்க.
ஆனால் அது ஏதாவது வெடிப்பொருள், கத்தி, ஆயுதங்கள், பெட்ரோல் எதுவும் கொண்டு போயிடுவாங்க கோயில் அடிக்கணும்னு சொல்லி தான் இவ்வளோ ஒரு சின்ன ஒரு குண்டு ஊசி கூட போட்டு கொண்டு போக முடியாது.
ஒரு குண்டு ஊசி கூட தெரியாமல் கொண்டுட்டு போக முடியாது அங்கே.
அங்கேருந்து எல்லாம் ஸ்கேனிங் தான். இறங்கி அவ்வளோ தூரம் நடக்க விட்டு ஒரு பையன் நம்ம கொண்டு போனாலும் ஒரு லக்கேஜ் பேக் கொண்டு போனால் கூட அந்த கன்வரில் வச்சிடணும், அது கொண்டாந்து இங்கிட்டு தள்ளும்.
ஆமா,
ஏதாவது அதில் இருந்துச்சுன்னா கொண்டு தள்ளி விட்டுருதாங்க.
இப்ப லேடிஸுக்கு தனியா ஜென்ஸுக்கு தனியா செக்கிங் பண்றாங்கல்ல, பண்ணிட்டு தானே அனுப்புறாங்க.
அதனால் அப்படி கொண்டு பார்த்து அது கிரவுண்டில் அது அது மாதிரி பண்ணுறாங்க. அதோடு இல்லாமல் அதிக பேர் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள பக்கம் லோக்கல் பஸ்ஸு பூரா எல்லாம் லேடிஸ் தான் கண்டக்டர்.
நான்
ஆமா
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு
ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்துருக்காங்க அந்த பஸ்ஸு கண்டக்டருக்கு.
ஆமா ஆமா.
கேட்டீங்கன்னா, இந்த வெத்தலை அதிகமாக வெத்தலை சேவல் போடுறவங்க, பீடி பற்ற வைக்கிறவங்க, சிகரெட் பற்ற வைக்கிறவங்க, தண்ணி குடிக்கிறவங்க, சரக்கு அடிக்கிறவங்க, இவங்க எல்லாருமே அங்கே போனால் எல்லாத்தையுமே மறந்துடுறது மாதிரி உள்ள ஒரு ஏரியாவாக
அதுக்கு வேலையே இல்லைப்பா. அங்கே மறந்துடணும், மறந்து தான் இருக்கணும் அங்கே. ஏன்னா
ஆனா எந்த ஒரு அர்ச்சனையும் கிடையாது, எந்த ஒரு திண்ணறும் கிடையாது.
அங்கே இருக்குது.
நம்ம சாமியை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும் அந்த சாமியை. ஆனா பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் பார்க்க விட மாட்டாங்க. ஏன்னா வந்து கூட்டம் வந்து அந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு வந்து 2 லட்சம் 3 லட்சம் அந்த மாதிரி லட்சத்துக்கு மேலதான் வந்து அந்த கோயிலுக்கு வந்து கூட்டம் வந்துகிட்டு இருக்காங்க. நாங்க போன நேரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஆயிடுச்சு. அந்த நேரம் வந்து கூட்டம் அதிகமான கூட்டம். இங்க இந்த உள்ள கவுண்டருக்குள்ள போறப்ப பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து நெருக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா போயிடுது.
ஏன்டா வந்தான்னு நினைக்கிற மாதிரி இருக்கப்பா நெருக்கிறப்ப மட்டும்
மாமா பாத்தீங்கன்னா அந்த உள்ள அந்த நெரிசலுக்குள்ள போறப்ப எல்லாம் மாமாவுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து பாத்ரூம் உள்ள போயிட்டோம்னா பாத்ரூம் நெட்டுக்க இருக்கும். ஆனா
TIRUPATI போனாலும் ஏன்டா வந்தோம்னு தோணும். ஆனால் TIRUPATI போயிட்டா திரும்ப திரும்ப TIRUPATI போகணும்னு தோணுது. வருஷத்துக்கு ஒரு நட, மாதத்துக்கு ஒரு நட போகலாம்னு தோணுது. நாங்கள் சாமி பார்த்துட்டு ஃப்ரீ பஸ்ல எல்லாம் வரல, நடந்தே ரூமுக்கு வந்துட்டோம். நாங்கள் எந்த இடத்துல லாக்கரில் வச்சுட்டு போனோமோ பொருள், அந்த இடத்துக்கு நாங்கள் நடந்தே தான் வந்தோம்.
நாங்க கூட சொன்னா மாமி வர கால் முடியாதவங்க பஸ்ல போவோம் மாமா அப்படின்னு. மாமா சொன்னாங்க
அவங்களே சொல்லிட்டாங்க நடந்து போயிடுவோம் அப்படின்னு. அவங்களே நடக்கும்போது நம்மளுக்கு என்னன்னு நாங்களும் எல்லாருமே ஜாலியாக நடந்தே வந்துட்டோம்.
பஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா
வேகமா இருந்தீங்களா? ஏமா?
வேகமாக நடந்தோமா மெதுவாக நடந்தோமா நடந்து தான் வந்தோம்.
உட்காந்து உட்காந்து உட்காந்து.
நடந்தாலும் களைப்பு தெரியல தம்பி. வெயில் இல்லைல்ல உனக்கு, நாலா பக்கட்டும் மரம் நல்லா நான் இது
ஏன்னா பஸ்ல எல்லா பஸ்லயுமே கூட்டம் அதிகம் தான்.
கூட்டம் தாங்கலை.
கூட்டம் வந்து நெரிசல். ஏன்னா நம்ம நடந்து வந்தோம்னா காத்தோட்டமா
அதுலேயும்
ஆனால் பஸ்ஸுக்கு போவோன்றது தான் வெயிட்டிங்கில் இருந்தோம்.
இருக்கும்.
பஸ்ஸில் போகிறதோட நடந்தே போயிடுவோன்னு நடந்தே வந்துட்டோம்.
நல்லா காற்று நிழலு.
அங்கே போன பாதையை விட்டுட்டு வர்ற போது வேற பாதையில் வந்தாங்க.
ஆமா ஆமா. போறப்ப பாத்தீங்கன்னா ஈஸியா நடந்து போயிட்டோம். ஆனா வர்றப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு சரியா வழி தெரியாததுனால ரொம்ப தூரம் சுத்தி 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 வந்தோம். ஆனா சுத்தி சுத்தி வந்தோம்னு தெரியாத இடம்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆனால் ரோடு வந்து லைன் மாறும்போது தான் கொஞ்சம் பயம் இவங்க ரெண்டு பேருக்கும்.
உங்களுக்கு எல்லாம் தமிழில் எழுதியிருந்தால் தெரியும், எல்லாம் தெலுங்கில் எழுதியிருக்கிறதுனால படிக்கிறது சிரமமாக இருக்குது.
பாக்கியெல்லாம் ஆமாம்.
இங்கிலீஷ்லேயும் தெலுங்குலையும் எழுதியிருக்கு, தமிழ்லையும் கொஞ்சம் கொஞ்சம் எழுதியிருக்குப்பா. எல்லா இடத்துலையும் இருக்காது.
இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து கண்டக்டர் சீட்டான், அதில் போய் நான் உட்காந்துட்டேன்.
அதான் ஒன்று.
அவங்க சொல்கிறாங்க, எனக்கு புரியவே இல்லை.
அங்கே லேடிஸ் தானே எல்லாம் கண்டக்டர்.
லேடிஸ் சீட்டில் இல்லை, அவங்க என் சீட்டு என் சீட்டுங்கிறாங்க.
ஆமாம்மா.
என்ன அப்படின்ட்டு கேட்குறேன். நான் உட்காரணும் எழுந்துருங்கிறாங்க. அவன் எங்களுக்கும் எதுவுமே புரியலை.
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து சீட்டு இருக்கு எல்லாருமே உட்காந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அவங்கவுங்களுக்கு சீட்டு இருக்க போய் உட்காந்துட்டோம். லாஸ்டா என்னன்னா டிக்கெட் எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு இது ஏன் சீட்டு எந்திரி அப்படிங்கிறாங்க.
என் சீட்டு எழுந்துருங்கிறாங்க.
இதை நம்மளுக்கு வந்து தமிழ் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம பேசுற பாஷை வந்து அவங்களுக்கு புரியும்.
நானும் மாமியுமே போய் உட்காந்துட்டோம்.
அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாததுனால அக்கா என்ன சொல்றாங்கங்கிறத அவங்களுக்கு புரியல.
ஆனந்தி அந்த சீட்டுக்கு நேராக எழுதியிருக்கு, இங்கிலீஷில் எழுதியிருக்கு, கண்டக்டர் சீட்டுன்னு எழுதியிருக்கு.
ஆமா, கண்டக்டர் எழுதிருக்கு எழுதிருக்கு.
அவங்களுக்கு தான் அளவு.
நாங்கள் போன ஆர்வத்தில் சீட்டு கிடக்க பஸ்ல அப்படின்னு
அவங்க என்ன சொன்னாங்க,
எல்லா பஸ்லேயுமே
உட்காந்தேன். நான் உட்காந்தேன்னா
எல்லாருக்கும் சீட்டு இருக்கு போய் உட்காருங்க
பெண்கள் தானே கண்டக்டராக
மாமி வந்து
அப்படின்ட்டாங்க.
இருக்காங்க.
உட்காந்துட்டாங்க. ரெண்டு பேருமே உட்காந்து போகிறோம் கண்டக்டர் சீட்டில். அவங்கள கிளப்பி விட்டுட்டாங்க. சரி, அவங்களுக்கு இடம் இருக்குன்ட்டு தான் கிளப்பி விட்டுட்டாங்கன்னு நான் உட்காந்துருக்கேன்.
பெண்களாக இருக்கிறதுனால ஒரு சீட்டு ஒதுக்கி வச்சுருக்காங்க.
என்னையும் கிளப்பி விட்டுட்டாங்க.
நாங்கள் எங்கேருந்து கிளம்புனோமே நேராக திருமலையிலேருந்து TIRUPATIக்கு வந்து திருமலை என்னடா அது மட்டும் வரமாட்டேங்குது, விஷ்ணு காம்ப்ளெக்ஸுக்கு வந்துட்டோம் நேராக.
காம்ப்ளெக்ஸ்.
அங்கே நேராக அங்கே வந்து இறங்கி லாக்கர் எடுத்துக்கிட்டு லாக்கரில் எல்லா ஜாமான் வச்சுட்டு அங்கே தங்கியிருந்தோம். 11:55க்கு தான் எங்களுக்கு ட்ரெயின் வந்து மன்னார்குடி வரத்துக்கு ட்ரெயின் TIRUPATIயிலேருந்து. அது வரைக்குமே இந்த விஷ்ணுவாசம் இதில் தான் இருந்தோம், ரூமில் தங்கியிருந்தோம். தங்கியிருந்துட்டு லாக்கரில் எல்லாம் வச்சுட்டு அங்கேயே லாக்கர் எல்லாம் வித்தவுட் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட சாவி பூட்டு சாவியெல்லாம் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக அங்கே வந்துட்டோம்.
அது சாமி நான் மேலே
ஊருக்கு கிளம்பி நாங்கள் வந்துட்டோம்.
ஆனால் போகும்போது பார்த்தீங்கன்னா போய் பூவெல்லாம் நெருக்க கட்டிருந்துச்சு. வாங்கி ஆளுக்கு 100 ரூபாய்க்கு பூ வாங்கி கொடுத்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் 100 ரூபாய்க்கு நிறையா 3 பேருமே வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டு போயிட்டோம். மொட்டை எடுத்துக்கிட்டு வரையில பூ வாங்கி கொடுக்கணும்னு என்னை கலாய்க்கிறாங்க. மொட்டையில் எப்படி நான் வைக்க முடியும்?
மொட்டையெல்லாம் சுத்துறது, மொட்டையில சுத்திக்க வேண்டியதுதான்.
கொண்டு போன சவரி முடியே திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் மறுபடியும் முடி மாற்றி வச்சுக்கோம்னு பத்திரமா இங்கேருந்து வேறு மாநிலம் ஆந்திரா TIRUPATI வரையும் போயிட்டு நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. இங்கே வந்து முளைச்சி இனிமே அதுக்காக தான் இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆகும் கொண்ட போட.
திரும்பி முடி முளைச்சா அப்புறம் வச்சு கொண்ட போட வேணும்ல தான்.
அது மட்டும் இல்ல, 5 திரும்பி 5 வந்துட்டு திரும்பி.
தேங்காய் சேர்ந்து சாமி கும்பிட வீட்டிலேருந்து எங்கள் மரத்தில் பறித்து குடிச்சிட்டு போனாங்க. TIRUPATIயில் போய் சாமி கும்பிடுவோன்னு ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு முன்னாடி வந்து தம்பி ஊர் அங்கே TIRUPATI போன போது அங்கே ஆஞ்சநேயர் கோயிலில் போய் தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டு தான் முன்னாடி சாமி கும்பிடே போகணுமா பெருமாளை பார்க்குறதுக்கு. ஆனால் இப்போ எல்லாம் அது மாதிரியெல்லாம் இல்லைங்க. இப்போ நாங்கள் தேங்காய் கொண்டு போனோம், இருந்து 5 தேங்காய் திருப்பி ஊருக்கே கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து சரி.
TIRUPATI போயிட்டு வரணும்னு தான் நினைச்சிட்டு இருந்திருக்கேன் அந்த தேங்காய்.
ஆனால் TIRUPATI போனால் திருப்ப வரணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் கொண்டு போன பொருளை 2 திருப்பி வந்துட்டு, 1 5 தேங்காய் கொண்டு போனால் திருப்பி கொண்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. இங்கேருந்து எங்கள் அம்மா சவரி முடி கொண்டு வந்துச்சு, மொட்டை எடுத்தவொடனே சவரி முடியும் திருப்பி கொண்டு வந்துட்டு.
நான் தலையிலே வச்சுக்கல, பாண்டு தலைமுடியை விட்டு பாண்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். அதை மறந்துட்டு பைக்குள்ளே வச்சுருந்ததை எதுக்கு கீழே எடுத்து போடணும்னு கொண்டுக்கிட்டு வந்துட்டேன்.
அங்கே வந்து எல்லாம் எடுத்து வைக்கிற போது தான் தம்பி சவரி முடி எங்கே இருக்குன்னு இது வயசுக்கு அம்மாவுக்கு சவரி முடி தேவைப்படுது, ஆனால் கொண்டு வந்துட்டு.
அப்புறம் என்ன, வேளாங்கண்ணிக்கு முடி போட்டிருந்தேன். முடி கொஞ்சமாக முளைச்சேன்னா அதை அப்படியே இப்படி.
மொட்டை போட்டிருந்தேன், முடி போட்டிருல.
இது வரைக்கும் நாங்கள் வந்து பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள கேமராவெல்லாம் எதுவுமே அலௌடு கிடையாது. நாங்கள் வந்து போயிட்டு வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ தனியாக எடுத்துருக்குறோம். அதை அடுத்த வீடியோவில் போடுறோம் பாருங்க.
கோவிந்தா சொல்லுங்க.
கோவிந்தா கோவிந்தா, TIRUPATI கோவிந்தா கோவிந்தா.